அவன் அர்றா அங்க பாரு ஒளிஞ்சிட்டு இருக்கான் பாருடா.
தாளுக்கு தாளு தானே.
தாவேக்காவுல வந்து விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு தான் வாய்ப்பு.
தவெக வந்து பல நிர்வாகிகள் வந்து கலண்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. 10,000 ரூபாய் பணம் கொடுத்தாதான் கனெக்ஷன் கொடுப்போம்.
அதான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே நேரடியா மத்திய அரசுகிட்ட முறையிட்டும் அவங்க ஒரு விரைந்து நடவடிக்கை எடுக்காத ஒரு மெத்தனம் இருக்கு இல்லையா? இறுதி ஊர்வலத்துல வந்து நாட்டு வெடி வந்து வெடிக்கிறாங்க. அது VPN போட்டு எப்படி விளையாடணுங்கிறது நம்ம பசங்களுக்கு வந்து தெரியும்.
பண்ணை வீடுகள், ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய வீடுகள்ல எல்லாத்தையும் சிசிடிவி வந்து ஃபிட் பண்ணணும்.
பண்ண வீடுகளா பார்த்து குறி வைக்கிறாங்க.
பண்ணை
பணங்கள்லாம் எப்படி கை மாறுது? எலிக்கு வீடுகள் குறி வைக்கிற மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கும் இந்த மாதிரி குறி வச்சோம்னா நிறைய எலி. ஒருதலையா வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறார்.
இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா இன்ஸ்பெக்டர் கண்ட்ரோல்ல தான் இயங்கிட்டு இருக்குதான்
கோழிக்கு RCC proof போட்ட கட்டடம், கோழி வளர்க்குறதுக்கு இடமான இல்லை.
கட்டடம்.
பேரண்டல் விண்டோ சாஃப்ட்வேர் அப்படின்ட்டு வந்து ஒரு வசதி இருக்குது. நெருக்கமா இருந்ததை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு 70க்கும் மேற்பட்ட இணையதளங்கள்ல என்னுடைய வீடியோ வந்து பதிவாகி இருக்குது.
இந்த பேட்டர்ன்ல ஏகப்பட்ட வழக்கு நடந்திருக்குதுல்ல.
அப்படியே ட்ராக் பண்ணி போனாங்கன்னா பாகிஸ்தான் பார்டர் வரைக்கும் போகுதான். தண்ணியை போட்டு தகராறு பண்றது, அலம்பல் பண்றது, பட்டாசு போடுறது, அவனை தான் பிடிக்க முடியுது. ஆனா பணத்தை ரெக்கவர் பண்ண முடியல. பாதிக்கப்பட்ட அந்த பெண் என்னுடைய மகளாக இருந்தா.
இல்லை என்றால் ஒரு வாக்குகளை கூட தென் மாவட்டங்களில் உங்களால் பெற இயலாமல் போகும்.
அண்ணே வணக்கண்ணே, நாட்டு நடப்புலாம் எப்படின்னு போயிட்டு இருக்கு?
வணக்கம்ண்ணே. ஏதோ போயிட்டு இருக்குது.
ம் ம்
கொலை, கொள்ளை, பாலியல் துன்புறுத்தல், லஞ்சம் என்று சொல்லி ஊழலாவே குற்றம், கொலைன்னு நிறைய சொல்ல முடியாத இதுல tamilnadu சிக்கி தவிச்சிட்டு இருக்குதுங்கிறத நம்ம டெய்லியும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழலா இருக்குது.
ம் சரி, போயிட்டு இருக்கு. சரி. ம் சரிண்ணே.
இந்த இதுல இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயமா, trichy மாவட்டத்துல அதிகாரி, மின்வாரிய அதிகாரிக்கு வந்து பொறி வச்சு ஊழல் தடுப்பு பிரிவினர் வந்து பிடிச்சிருக்காங்க.
ம் ம் சரி
அதுவும் 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு.
சரி.
trichy செங்குறிச்சி பகுதியை சேர்ந்தவர் பிரசன்னா.
ம்
இவர் என்ன செய்யறாரு, ஒயரிங் வேலை பார்க்குறவர்.
சரிண்ணே.
இவர் ஒரு பில்டிங்கை எடுத்து ஒயரிங் வேலை இது பண்றாரு. அவர் யாரோடைய பில்டிங் எடுத்து பண்றாருன்னா, கோவிந்தராஜ்ங்கிறவர் தான் ஒருத்தர் வீடு.
ம் ம் சரி.
அவர் வீட்டுக்கு தான் இந்த புதுசாக வீடு கட்டினதுக்கு ஒயரிங் பண்றதுக்கு இது பண்றாரு.
ம் ம் ம்
இதுக்காக இபிக்கு போய் அப்ளை பண்ணும்போது அங்க உள்ள அதிகாரி அருளானந்தம் அவர் வந்து என்னவா இருக்கிறாருன்னா, மின்வாரிய அலுவலகத்துல வந்து வணிக ஆய்வாளராக இருக்கிறாரு.
சரிண்ணே.
அவர் வந்து ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுத்தாதான் கனெக்ஷன் கொடுப்போம்ங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறாரு.
ம் சரி.
இவரும் ஒரு 10-15 வாட்டி அலைஞ்சு பார்த்துருக்காரு, சொல்லி தான் பார்த்துருக்கிறாரு, ரெக்கமெண்டா ஏதோ பண்ணி பார்த்துருக்காரு.
ம்
அவர் வந்து பிடிச்ச புடியில 10,000 ரூபாய் இருந்தாதான் கையெழுத்துங்கிற மாதிரி.
ம் ம் பேப்பர் கொடுத்தா தானே கையெழுத்தாகும்.
ஆமா, தாளுக்கு தாளு தானே, அப்பதான் கையெழுத்து போடுவானோடனே இவர் அடுத்த கட்டமா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு 8ஆம் தேதி என்ன செஞ்சிருக்கிறாரு, அருளானந்தம் இந்த அமௌண்ட் கேட்டிருக்காரு.
ஆமாம். ம் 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 ம்
9ஆம் தேதி அவர் வந்து ஊழல் தடுப்பு பிரிவுக்கு, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை, trichy லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு புகார் கொடுத்துட்றாரு.
ம் ம் ம்
அந்த சம்பந்தமா லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி மணிகண்டன், அப்புறம் இன்ஸ்பெக்டரான சக்திவேல், பிரசன்ன வெங்கடேஷ், அடுத்தது சேவியர் ராணி, இவங்க கொண்ட டீம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 10 இன்னைக்கு 10ஆம் தேதி இன்னைக்கு வந்து ஒரு திடீர் ஒரு ரைடு பண்ணியிருக்காங்க.
ம் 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 சரி. ம் ம். ம். சரிண்ணே.
அந்த ரைடு எப்படி இருந்தா, எப்போதுமே ஊழல் தடுப்பு பிரிவு என்ன ஒரு பொறி வைப்பாங்க இல்லையா?
ஆமா.
அந்த பணத்தை கொடுத்து அனுப்பிச்சு அதுல வந்து அந்த ரசாயன இதெல்லாம் தடவி இது பண்ணும்போது தடவி போகும்போது கையும் களவுமா பிடிவிட்டாரு அந்த அருளானந்தம் அதிகாரி.
ம். தடவி. ம். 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 ம்.
இதுதான் திருச்சியோடைய ஹாட்டா இருக்குது.
இருக்கு.
உங்க பக்கம் என்ன தகவல்?
சொல்றேன். இப்ப இதுல வந்து சொல்ற மாதிரி இந்த எலிக்கு வீடுகள்ல வந்து நல்லா தேங்காயை வச்சு பொறி வைக்கிற மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கும் இந்த மாதிரி பொறி வச்சோம்னா நிறைய எலி சிக்கும் போலண்ணே.
ஆமா, போன
பொறி வைக்கிறதுக்கு தான் வந்து இப்ப ஆள் பற்றாக்குறையா இருக்குதா?
ஆள் பற்றாக்குறை இருக்குது. இருந்தாலும் போன 2 வாரத்துக்கு முன்னாடி கூட சேலம் கார்பரேஷன் ஆபீஸ் பொன்மலை கோட்டத்துல வந்து ஒரு அதிகாரி லஞ்சம் பெற்று அதையும் கை களவுமா பிடிச்சாங்க.
ம். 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 ம்.
அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் வரும் பட்சத்துல அதை வந்து சரிவர நேர்மையா நின்று அதை வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத தான் இதுல இந்த விஷயமா தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ம். சொல்ல முடியுது.
ஆமா.
ஓகேண்ணே. இப்போ அதே நம்ம trichy மேட்டர்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாண்ணே, ஒரே கல்லூரியில அடுத்தடுத்து 3 மாணவர்கள் இறந்து போன ஒரு துயரமும், அதனைத் தொடர்ந்து கல்லூரிக்கு தொடர்ச்சியா வந்து ஒரு 5 நாளைக்கு வந்து விடுமுறை விடப்பட்ட சம்பவமும் நடந்திருக்குண்ணே.
ம். ம். ம்.
அதுல அந்த கல்லூரி படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விவாதத்துக்குரியதா மாறி இருக்கு. trichy யில பிஷப் ஹீபர் கல்லூரிங்கிறது வந்து ஒரு பழமையான ஒரு கல்லூரி.
Beauty bishop.
ஆமா, அந்த அளவு.
ம். அப்படி வாங்க. ம்.
சரி, இப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில பிரவீன் அப்படிங்கிற ஒரு 20 வயசான ஒரு இளைஞர் படிக்கிறாரு.
ம்.
ஒரு தலையா வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறார். கல்லூரின்னு சொன்னாலே காதல் இல்லாத இது கிடையாது. நோட்டை வத்த கையில சுத்தி விட்டு போறது, வீலிங் பண்றது, அந்த சாகசத்துல அந்த பருவ இதுல வந்து காதல் அரும்புது.
ம்.
இது வீட்டுக்கு தெரிய வந்து வீட்டுல வந்து பேரண்ட் வந்து அதை கண்டிக்கிறாங்க. காலேஜ் படிக்கிற வயசுல வந்து காதல்லாம் வேணாப்பா, படிப்பை பாருப்பா அப்படின்ட்டு. இதுல மனமுடைந்த பிரவீன் வந்து மருந்து குடிக்கிறாரு.
ம்.
ஜூன் 30ஆம் தேதி மருந்து குடிச்சிடுறாரு. trichy ஜிஹெச்ல வந்து அட்மிட் பண்ணப்படுறாரு. ஜூன் 7ஆம் தேதி உயிரிழந்துடுறாரு. இது ஒரு தற்கொலை அப்படிங்கிற விதத்துல முடியுது.
ம்.
அதே கல்லூரியில விடுதியில தங்கி ஒரு மாணவர், அரியலூர் திருமானூரை சார்ந்தவர், அவரு அபிஷேக்னு சொல்லிட்டு 18 வயசு பையன், பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறாப்புல.
ம். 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 ம்.
அவர் வந்து கல்லூரிக்கு வந்து ஒழுங்கா வர்றதில்லை அப்படின்னு அவர்கிட்ட இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை விடுதி வார்டன் வந்து ராஜேஷ் கண்ணன்கிறவர் வந்து கண்டிக்கிறாரு.
ம்.
அடுத்தது விடுதி நிர்வாகத்தை நம்பி தான் பேரண்ட் வந்து ஒப்படைக்கிறாங்க.
ஆமா.
அப்ப அவருடைய நடத்தையில ஏதாவது பிரச்சனை இருக்குது, படிக்கல அப்படின்னு சொன்னா பேரண்ட்டை சொல்றதுங்கிறது தானே ஒரு இயல்பான ஒண்ணு.
ம். ம்.
இவர்களே கண்டிச்சுட்டாங்க அல்லது இவர்களே ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க, ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா அந்த பையன் மனமுடைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அவங்களுடைய பேரண்ட்டுக்கு அதை தகவல் தெரிவிக்கணுங்கிற அடிப்படையில அவங்க பேரண்ட்டுக்கு வந்து சொல்லி நீங்க நேர்ல வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க.
ம்.
அப்ப நேர்ல பேரண்ட் நாளைக்கு வந்து நம்மளை பத்தி ஆசிரியர் வந்து எதுவும் சொல்லிட போறாரு அப்படிங்கிற அந்த மன விரக்தியில அவர் வந்து ஹாஸ்டல்லே வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இது 2 சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு.
ம்.
இதுல கொடுமை என்னன்னு சொன்னா, முன்னாடி சொன்ன அந்த பிரவீன் வந்து ஒன் சைட் காதல் அந்த விவகாரத்துல வந்து மருந்து குடிச்சாரு இல்லையா, அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்திருக்குது.
ம். ஆமா. ஆமா. சரிங்க.
அதுல கல்லூரி மாணவர்கள்ங்கிற வகையில வந்து பசங்க எல்லாருமே வந்து கும்பலா வந்து இறுதி ஊர்வலத்துல பங்கேற்கிறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
இறுதி பயணம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இதுலயும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கௌரவமான முறையில அவர்களை வந்து அடக்கம் பண்றது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு விஷயமா பார்க்கப்படும்.
பார்க்கப்படுது.
அதனால் வரைக்கும் பேசாம இருந்தவன், எதிரியா இருந்தவன் எல்லாருமே கூட அந்த இறுதி நிகழ்வுல வந்து பங்கேற்கணுங்கிறத வந்து ஒரு இதா வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு பெரும்பாலான இறுதி ஊர்வலங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன மாறிடுச்சு அப்படின்னா, தண்ணியை போட்டு தகராறு பண்றது, அலம்பல் பண்றது, பட்டாசு போடுறது அப்படிங்கிற மாதிரி வந்து தலகால் புரியாம ஆடுறது தான் இன்னைக்கு அது ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க.
ம். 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 ம்.
ஒரு துக்க நிகழ்வை இந்த மனநிலைக்கு மாத்துறது இருக்கு இல்லையா, இது இன்னைக்கு தமிழகத்துல ஒரு பரவலா ஒரு பொது போக்காவே மாறி இருக்கு.
ம். ம். ஆமா. மாறி இருக்கு.
இப்ப அந்த விதத்துல இந்த பிரவீனுடைய அந்த இறுதி ஊர்வலத்துல வந்து நாட்டு வெடி வந்து வெடிக்கிறாங்க. அதுல வந்து ஒரு மாணவர், பாலக்கரையை சேர்ந்த டேனியல் வின்சென்ட்னு சொல்லிட்டு 19 வயசு பையன். அந்த பையனும் அதே பிஷப் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான்.
ம்.
எதிர்பாராத விதமா கையில இருந்த நாட்டு வெடி வந்து வெடிச்சு அதுல வந்து தீக்காயமாகி மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவரும் இறந்து போயிருக்காரு. ஒரே கல்லூரியில அடுத்தடுத்து இது போன்ற 3 மரணங்கள் வந்து நடந்திருக்கு.
ம்.
இப்ப இது மாணவர்களினுடைய மனநிலை அது குறித்த ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து எப்படிதான் ஹேண்டில் பண்றது?
எழுது. ம்.
ஒரு பெற்றோர் ஒரு விஷயத்தை வந்து கண்டிக்கவே கூடாதா? யார் ஒண்ணு சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துல இன்னைக்கு இல்லாம மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப மையமான ஒரு விஷயமா இருக்கு.
இருக்குது.
இதுக்கிடையில trichy சோமரசம்பேட்டை அந்த பகுதியில வந்து பெரியசாமிங்கிற ஒரு டீ கடை நடத்திட்டு இருக்கிறாரு.
ம்.
அவருடைய பொண்ணு +1 படிக்கிற பொண்ணு திடீர்னு வந்து சூசைட் பண்ணுது.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னா, 11வது படிக்கும் பொழுதே அந்த பொண்ணு வந்து நீட் தேர்வுக்கு தயாராகிட்டு வந்துட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய முதல் பருவ தேர்வுல வந்து அந்த பொண்ணு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் வந்து வாங்கல.
ம்.
அந்த விரக்தியில அந்த பொண்ணு வந்து அப்ப பொண்ணை நம்பி பேரண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ற மனநிலைக்கு வந்து போயிட்டாங்க. அப்ப நம்மளை நம்பி அது ஒரு பந்தய குதிரை மாதிரி, நம்மளை நம்பி இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, நம்மளால அதை சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு மனக்கவலை வந்து அந்த பொண்ணை வந்து வாட்டுது.
வாட்டுது.
பேரண்ட்டுக்கும் வந்து அதை அப்படிதான் அணுகுறாங்க. உன்னை நம்பி நான் இவ்வளவு செலவு பண்றேன், நீ ஒழுங்கா படிக்காம அப்படி பண்ணிட்டு இருக்கிறியே அப்படிங்கிற அந்த ஒரு மன உளைச்சல். இன்னைக்கு நீட் அப்படிங்கிறது பெரும் விவாதமா இன்னைக்கு வந்து நீட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நீட் தொடர்பான இந்த மன அழுத்தத்தால் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்றதுங்கிறது வந்து ஒரு அதை எடுத்துக்கிட்டோம்னா பெரிய ஒரு எண்ணிக்கையா வந்து இருக்கும்.
இருக்கு. இருக்குது. ம்.
இப்ப அதுல இப்படி ஒரு விவகாரம் வந்து சேர்ந்திருக்கு. அப்ப இதெல்லாம் இந்த டீனேஜ் மாணவர்களுடைய டீனேஜ் பருவத்தினுடைய மனநிலை குறித்த ஒரு சிக்கலா இது இந்த சம்பவங்கள் காட்டுதுங்க.
ம். இருக்கு.
இதனுடைய தொடர்ச்சியா இன்னொரு சம்பவத்தை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும். மதுரையில கீழக்குயில்குடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்த விஜயகுமார் அவர் வந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு.
ம்.
எங்க பசங்கள்லாம் வந்து செல்போனை வந்து நிறைய பயன்படுத்துறாங்க, பள்ளிக்கூட பசங்க, காலேஜ் பசங்க.
ம்.
செல்போன்ல வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களும் இருக்குது, அவர்கள் கவனத்துக்கு வரக்கூடாத பல தகவல்கள் வந்து அவங்க கவனத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அது வந்து இருக்கு.
குறிப்பா வந்து ப்ளூ வேல், வெப்புல்லிங் அப்படிங்கிற சில விளையாட்டு இதை அவர் வந்து குறிப்பிடுறாரு. நமக்கு தெரிஞ்சது free fire.
Free fire.
Free fire தடை செய்யப்பட்டாலும் அது VPN போட்டு எப்படி விளையாடணுங்கிறது நம்ம பசங்களுக்கு வந்து தெரியும். அது வேற பேர்ல வந்து எங்க கிடைக்குது அப்படின்ட்டு வந்து சாதாரணமா ரோட்ல போயிட்டே இருக்கிற மாதிரி அவன் அர்றா அங்க பாரு ஒளிஞ்சிட்டு இருக்கான் பாருடா அப்படின்னு வந்து பேசுறான் அப்படின்னா என்னடான்னு திரும்பி பார்த்தோம்னா அவன் ஹெட்போனை போட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கிறான். அப்ப அந்த அந்த மனநிலை இருக்கு இல்லையா, இது வந்து அந்த படிப்பின் மீதான நாட்டம், இது எல்லாத்தையுமே வந்து
கிராமப்புறத்துலயும் நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப பரவாயில்ல இருக்கு. முன்னாடிலாம் ஒரு காலைல கிளம்புறானு வீட்டை விட்டு வெளில போறான்னு வச்சுக்கோங்க, வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா
போயிட்டு பேட்டும் கையுமா போவாங்க. வெயில்ல விளாண்டுட்டு விளாண்டு வேர்வை எடுத்து சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வருவாங்க. ஒரு 11 மணிக்கு தான் வருவாங்க. சாப்பிட்டுட்டு திரும்பி குளிக்க கிளிக்க போயிட்டு திரும்ப வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு திரும்பி சாயந்தரம் பேட்டை எடுத்துட்டு போவாங்க. இப்ப இந்த முறை எப்படி மாறிடுச்சு தெரியுங்களா? வீட்டுல காலைல ஏந்திருக்கிறானா, செல்ல ஏந்திரிச்சிட்டு ஃப்ரீ ஃபயர் ஓப்பன் பண்ணிடுறான். வீட்டு உள்ளார இருந்தா திட்டுவாயின்னு சொல்லி எங்கேயாச்சும் மரத்தடி கிரத்தடிட்ட போய் உட்காந்துறான்னு வச்சுங்க. அவனுக்கு ஒரு டீம் வந்து ஃபார்ம் ஆகுறாங்க அங்க. இது நான் சொல்றது கிராமத்துல.
கிராமத்திலேயே.
அங்க அந்த மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிட்டு எல்லாம் ஹெட்செட் போட்டுக்கிட்டு டீம் பிரிச்சுக்கிறாங்க. அதுலயே போயிட்டு பக்கத்து பக்கத்துல இருந்துக்கிட்டா நீங்க சொல்ற மாதிரி அர்றா அர்றா அர்றான்ட்டு இப்படி ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு விளையாட்டுங்கிறது ஒரு விஷயமே அங்க வந்து அலைஞ்சு போய் நீங்க வந்து வேற மாதிரியான செல்போன்ல வந்து மூழ்கக்கூடிய நிலைமை வந்து ஏற்பட்டுடுச்சு இளைஞர் மத்தியில.
கண்டிப்பா அதை வந்து அவர் வந்து சுட்டி காட்டுறாரு.
நம்ம
இது மட்டும் இல்லாம ஆபாச இணையதளங்களும் அவங்களுடைய கவனத்தை வந்து திசை திருப்புது அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டு, அப்ப அதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, பேரண்டல் விண்டோ சாஃப்ட்வேர் அப்படின்ட்டு வந்து ஒரு வசதி இருக்குது, அதை பயன்படுத்துறத வந்து நீங்க வந்து விளம்பரப்படுத்தணும், அதை பயன்படுத்த அனுமதிக்கணும். அப்ப அதை வந்து என்னன்னா, இப்போ ஒரு செல்போன் வச்சிருக்கிறாங்கன்னா அந்த பேரண்டல் விண்டோ சாஃப்ட்வேரை பயன்படுத்தி அவர்களுடைய பிள்ளைகள் வந்து இது போன்ற தடை செய்யப்பட்ட விளையாட்டுகளை வந்து விளையாடுறத அவங்க வந்து கண்காணிக்க முடியும், அதை தடுக்க முடியும். ஆபாச இணையதளங்களை நோக்கி அந்த பிள்ளைகள் வந்து போகாம இருக்கிறதையும் அவங்க வந்து கண்காணிப்புக்குள்ள வச்சுக்க முடியும். அப்ப அது குறித்து 2017 வந்து தொலைத்தொடர்பு துறை வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருந்தது. யாரெல்லாம் வந்து இணைய சேவை வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருந்தது. ஆனா அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. அப்ப அதை மீண்டும் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட தான் அவர் வந்து அந்த மனுவை வந்து போட்டிருக்கிறாரு. அதன் அடிப்படையில வந்து நீதிமன்றமும் மத்திய அரசு வந்து உரிய பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு 2 வாரம் ஒத்தி வச்சு வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அதுல அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆனா இது வந்து ஒரு அவசியமான ஒண்ணா இருக்குங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கிறோம்.
பார்க்கிறோம்.
ஓகே.
எங்க வண்டி கொஞ்சம் ரிப்பேர்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ரெடி ஆயிடுச்சா?
அது என்ன செலவு பண்ணா 10,000 ஆகுன்னாங்க, அதனால அப்படியே கிடப்புல போட்டிருக்கேன்.
ஏதோ வண்டி எதுவும் எடுத்துடலாமா புதுசா?
அப்படியா? புதுசா எடுக்க வாய்ப்பு இருக்கா?
புதுசானா அடுத்த வண்டி வேற வண்டி ஏதாவது சயின்ஸ்ல எடுக்கலாமா?
அப்படியா? இருந்தா ஆஃபர் இருந்தா சொல்லுங்க.
ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க trichy மாநகர காவல்.
அப்படியா?
ஆமா.
போலீஸ்காரங்க கிட்ட வண்டியா?
ஆமா. trichy சிட்டில இந்த சரியான சோதனையின் போது சரியான ஆவணங்கள் இல்லாம வண்டிகள் பிடிப்பாங்க இல்லையா?
ஆமா.
அப்படி வந்து ஒரு 251 டூ வீலர் வந்து பிடிச்சிருக்காங்க.
ஓஹோ, சரி.
அதுல ஆட்டோ, 4 சைக்கிள், இது மாதிரி வாகனங்கள் தான் அதுல வந்து அடங்கியிருக்கு.
சரிண்ணே.
இதை வந்து வர 15ஆம் தேதி வந்து ஏலம் விட போறாங்க.
ஓஹோ.
ஏலத்துக்கு ஏலம் விட போறாங்க. இதுக்கு வந்து முன்பதிவு வந்து செய்யறவங்க 15ஆம் தேதி காலை 8 மணிக்கு இருந்து 10 மணி வரை அவங்களுடைய ஆதார் அட்டை, அடுத்தது 5000 முன்பணம் வந்து செலுத்தினா அவங்க வந்து பங்கேற்க முடியும்.
ஏலத்துல பங்கேற்கலாம். வண்டியை முன்கூட்டி பாக்குறதுக்கு வசதி இருக்கானே?
அங்கே நிப்பாட்டி இருப்பாங்க.
இல்ல, கொஞ்சம் ஏலத்துல பங்கேற்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வண்டி நம்பர் எல்லாம் பார்த்து வண்டி என்ன கண்டிஷன்ல இருக்கு, இந்த வண்டியை நம்ம ஏலம் எடுக்கலாம்னு முன்கூட்டி பாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க,
அங்க ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க, நீங்க பாத்துக்கலாம். அது மாதிரி அப்படிதான் பண்ணுவாங்க. அப்படிதான் இருக்கும் ஒரு அது மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க trichy மாநகர காவல்துறை.
சரி சரி சரி. trichy மாநகர காவல் நிலையம்.
ஆமா.
என்னைக்குண்ணே அது?
இது வர 15ஆம் தேதி.
எங்க நடக்குது?
அதான் நம்ம எப்போதுமே இது வந்து ஆயுதப்படை மைதானத்துல தான் இது நடக்கும். இது அங்கதான் இது பண்ணிருக்காங்க.
சரி சரி.
இது வந்து கமிஷனரோட
முன்கூட்டி வந்து 5000 காசு கட்டிடணும், காசு கட்டி பதிவு பண்ணிடணும்.
ஆமா.
ஏலத்துல நம்ம பங்கேற்று நம்ம வண்டி எடுக்கலன்னா அந்த 5000 ரிட்டர்ன் கிடைச்சிருமா?
இந்த ஏலத்துல கலந்துக்கிறதுக்கு 5000 ரூபாய் பணம் கட்டுறாங்க இல்லையா, இது வந்து ரிட்டர்ன் வந்து அந்த 5000 ரூபாய் பணத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க.
சரிண்ணே. அப்ப தைரியமா பங்கேற்கலாம்.
பங்கேற்கலாம்.
பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா 10,000 ரூபாய் கொடுத்து நான் வண்டியை நான் இது பண்றதுக்கு நல்ல வண்டியா இருந்தா போய் பிடிச்சிட்டு வந்துடலாம்.
ஆமா.
சரிண்ணே.
வேற என்ன இருக்கு உங்க பக்கம்?
அதான் இப்ப நம்ம அந்த செல்போன் பயன்பாடு, இந்த ஆபாச இணையதளம் இது குறித்து இப்ப நம்ம பேசணும். இதனுடைய தொடர்ச்சியா பெண் வழக்கறிஞர் ஒருத்தர் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. கல்லூரி படிக்கிறப்ப நான் ஒரு பையனை காதலிச்சேன், அந்த பையனோட நெருங்கி பழகினேன், அவனும் திருமணம் செய்து கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆசை வார்த்தை கூறினதுனால நான் நெருங்கி பழகுனதுல நெருக்கமா இருந்ததை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அதை பரப்பி விட்டுருக்கிறாரு. 70க்கும் மேற்பட்ட இணையதளங்கள்ல என்னுடைய வீடியோ வந்து பதிவாகி இருக்குது. இது என் நண்பர்கள் சொல்லிதான் என் கவனத்துக்கு வந்தது. இந்த வீடியோக்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சிருந்தேன், புகார் கொடுத்திருந்தேன். ஆனா மத்திய அரசு என் கோரிக்கையை வந்து நிறைவேற்றல, அது கண்டுக்காம இருக்கிறாங்க. அதனால நீங்களாச்சும் கொஞ்சம் அந்த வீடியோவெல்லாம் நீக்க சொல்லி உத்தரவு போடுங்க அப்படிங்கிற கோரிக்கையோட சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் முன்பாக விசாரணைக்கு வருது. பாதிக்கப்பட்ட அந்த பெண் வழக்கறிஞர் சார்பா மூத்த வழக்கறிஞர் அபுடுகுமார் ராஜரத்தினம்ங்கிறவர் வந்து ஆஜராகி அவருடைய வாதத்தை வந்து முன்வைக்கிறார். அதுல முக்கியமா கோரிக்கை வந்து என்னன்னா, போன்ற விவகாரங்கள்ல பாதிக்கப்பட்ட பெண்களுடைய முகத்தையோ அல்லது பெயரையோ கூட வெளியிடக்கூடாதுங்கிறது தான் வந்து பொதுவா இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடா வந்து இருக்கிற சூழல்ல இவர்கள் கேடான நோக்கத்துல இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாங்கிறப்ப அதான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே நேரடியா மத்திய அரசிட்ட முறையிட்டும் அவங்க ஒரு விரைந்த நடவடிக்கை எடுக்காத ஒரு மெத்தனம் இருக்கு இல்லையா, இது போன்ற விவகாரங்களை நீங்க விரைந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையை அவர் வந்து வைக்கிறாரு. இதை கேட்டு கடுப்பான நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் இமிடியேட்டா 48 மணி நேரத்துல அந்த 70க்கும் மேற்பட்ட இணையதளங்கள்ல இருக்கிற வீடியோவை நீக்கி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு. எனக்கு அந்த ரிப்போர்ட்டை வந்து எனக்கு திரும்ப நீ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இந்த வழக்குல தமிழகத்தினுடைய டிஜிபியையும் ஒரு பார்ட்டியா வந்து உள்ள கொண்டு வந்துட்டாரு.
எதிர்மனுதாரர்.
ஆமா, எதிர்மனுதாரரா இதுல வந்து சேர்த்துட்டு அவருக்கு என்ன டைரக்ஷன் கொடுத்திருக்கிறாருன்னா, தமிழக காவல்துறைக்கு இது தொடர்பான விழிப்புணர்வை நீங்க வந்து ஏற்படுத்தணும். என்னுடைய இந்த உத்தரவு குறித்து உத்தரவு எந்த அளவுக்கு நீங்க அமல்படுத்தி இருக்கிறீங்கிற ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஜூலை 14க்குள்ள எனக்கு வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு கடுமையான உத்தரவை வந்து சொல்லியிருக்கிறாரு.
பிறப்பிச்சிருக்காரு.
இதுல ஒரு பக்கம் கடுமை காட்டினதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த புகார் இப்படி ஒரு விவகாரம் அது கேள்விப்பட்ட உடனேயே ஒரு நீதிபதி அத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு கண் கலங்கின சம்பவம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியமா இதுல வந்து கவனிக்கத்தக்கதா இருக்கு.
ம்.
இதுல வந்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் என்னுடைய மகளாக இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, அந்த ஒரு கேள்வியும் வந்து எழுப்பி, அதிர்ஷ்டவசமா பாதிக்கப்பட்டது ஒரு வக்கீலா இருந்ததுனால இந்த அளவுக்கு வந்து எதிர்த்து போராடக்கூடிய துணிவு வந்து அவங்கள்ட்ட இருந்தது. இதே சாதாரண ஆளா இருந்தா இந்நேரம் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து கடந்து போயிருப்பாங்க, இல்ல தவறான முடிவை தான் அவங்க வந்து எடுத்திருந்திருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல இந்த வந்து அந்த பெண்ணுடைய துணிவை வந்து அவர் வந்து பாராட்டியிருக்காரு. இது இப்படி ஒரு கவனத்துக்கு வந்ததுனாலதான் நம்மளால உதவ முடிஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு தனிநபரினுடைய அடிப்படை உரிமையான கண்ணியத்தை உறுதி செய்வது அரசு மற்றும் நீதிமன்றங்களுடைய கடமை அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறார்.
ம்.
அப்ப நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி அரசர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. இந்த சமூகத்திலிருந்து இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை பற்றி அறிந்த அவர்களும் ஒரு இயல்பான ஒரு மனிதர்கள் தாங்கிறத இந்த நீதியரசருடைய இந்த அணுகுமுறை வந்து நமக்கு வந்து காமிச்சிருக்குது.
காட்டுது. ம்.
ஒவ்வொரு வழக்குகளையுமே இது போன்ற நீதிபதிகள் அது அவர்களுடைய வழியாக அவர்களுடைய வேதனையாக புரிந்து கொண்டு அந்த வழக்கை அவங்க வந்து கையாண்டாங்க அப்படின்னு சொன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உரிய நீதியும் நியாயமும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல.
ம். ம்.
வெறுமனே சட்டத்தை மட்டும் நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஆமா.
இந்த செக்ஷன்ல இது வராது, இந்த கோரிக்கை வராது, என்கிட்ட நீ தள்ளி போன்ட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறை இருந்தது அப்படின்னு சொன்னா அது போன்ற பல்வேறு வழக்குகள் வந்து கிடப்புல போடப்படுறதுங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அதற்கு மத்தியில தான் இப்படி ஒரு இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்குது. குறிப்பா வந்து அந்த நீதிபதியினுடைய அந்த அணுகுமுறைங்கிறது நம்மளுடைய கவனத்தை பெற்றிருக்காங்க.
ஆமா. கண்டிப்பா. இன்னொரு விஷயம்னே, இது மாதிரியான விஷயங்கள் வந்து பெரும்பாலும் வெளியில வராது.
ம். ம். ம்.
ஆனா அதாவது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து வெளியில கொண்டுட்டு போனா ஏதாவது சிக்கல், இன்னும் பெரிய சிக்கல் ஆயிடுமோ, நமக்கு இன்னும் அவப்பேர் உண்டாயிடுமா, நம்ம கூட உள்ளவங்களே நம்மளை வந்து ஏதோ நினைச்சிருவாங்களோங்கிற ஒரு மனநிலையில அவங்க தான் இது மாதிரி விஷயங்களை வந்து வெளியில கொண்டுட்டு வரதில்லை.
ம். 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 கண்டிப்பா.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இது வந்து ஒரு முன் உதாரணம் தான்.
ம்.
எல்லாரும் இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க தைரியமா வெளியில வரணும்.
ம். வரணும்.
வந்து அவங்க வந்து இது மாதிரி பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டுட்டு அதுல ஒரு தீர்வு கண்டாதான் இது நாளைக்கு யார் பாதிப்படைந்தாலும் இந்த தீர்ப்பு வந்து அதுக்கு வந்து பொருத்தமாகும்.
ம். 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 ம்.
அதுல ஒரு உரிய நடவடிக்கைங்கிறது இருக்குங்கிறது தான் இந்த நீதிபதி செஞ்ச செயல்ங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கு.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பான. அப்படியே நீங்க இந்த சிவகிரி இரட்டை கொலை வழக்கு பத்தி கேள்விப்பட்டீங்களாண்ணே?
கரெக்ட். ஆமாண்ணே. அதுல என்னண்ணே அப்டேட்டு?
இப்ப அந்த வழக்கை வந்து சிபிசிஐடி வந்து கையில எடுக்க போறாங்க.
ம்.
அதுவும் அந்த எந்த வழக்கோட அவங்க பண்ண போறாங்கன்னா, ஏற்கனவே திருப்பூர்ல வந்து ஒரு மர்டர், பண்ணை வீட்டுல வந்து மர்டர் நடந்தது இல்லையா, அந்த மர்டர் வந்து இப்ப சிபிசிஐடி தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த வழக்கோட இப்ப இந்த சிவகிரி இரட்டை கொலை வழக்கையும் இது பண்ண போறாங்க.
ம். ம்.
ஏன்னா இது வந்து ஈரோடு மாவட்டம் இது இந்த வழக்கு.
சரி. ம்.
அதனால அதோட சேர்த்து
ரெண்டுமே ஒரே பேட்டர்ன்ல நடந்தது அப்படிங்கிறது தான் காரணமா?
இந்த பேட்டர்ன்ல ஏகப்பட்ட வழக்கு நடந்திருக்குதுல்ல, இன்னும் நிறைய வழக்கு நடந்திருக்கு.
ஆஹா. சரி. ம். ம்.
நீங்க சேலம் மேட்டூர்ல தான் ஒரு வழக்கு நடந்திருக்கு.
ம்.
மேட்டூர்ல நான் சொல்றது ஒரு 2 வருஷத்துல சொல்றேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி தான் இதே பேட்டர்ன்ல வந்து மர்டர் நடந்திருக்குதுங்கிறது தெரியும்.
ம். சரி.
குறிப்பா இன்னைக்கு வந்து இப்ப நாமக்கல்ல பாத்தீங்கன்னா முதியோரை தாக்கி கொலை பண்ணிட்டாங்க. அதுல ஒரு அக்யூஸ்டா இது பண்ண பிடிச்சதா சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஆனா இந்த பேட்டர்னுங்கிறது வந்து சேமா இருக்குதுல்ல.
ம். ம். கண்டிப்பா. ம்.
இப்ப இன்னைக்கு அந்த விஷயத்த மையப்படுத்தி தான் tamilnadu காவல்துறை என்ன ஒரு விஷயத்தை கையில எடுத்துட்டாங்கன்னா, எல்லா tamilnadu ல உள்ள பண்ணை வீடுகள், அதாவது ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய வீடுகள்ல உள்ள எல்லாத்தையும் சிசிடிவி வந்து ஃபிட் பண்ணணுங்கிற ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது, அந்த சிசிடிவி இருந்ததுன்னா அதை வந்து காவல்துறையோடைய ஏற்கனவே காவல்துறை இதுல கேமரா வச்சிருப்பாங்க இல்லையா, கட்டுப்பாட்டு அறையோட இணைக்கக்கூடிய வேலையை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
கண்காணிப்பு அந்த கட்டுப்பாட்டு அறையோட இணைக்கிறது,
இதெல்லாம் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இது தடுக்கிறதுக்கான வேலை. சொல்ல போனா இந்த சேலம் துணை மேயர் இருக்காங்க இல்லையா, சாரதா தேவி, அவங்க பண்ணை வீட்டுல கூட வந்து இது மாதிரி ஒரு அட்டம் பண்ண பாத்துருக்காங்க.
ஆமா, ஓஹோ, பண்ணை வீடுகளா பார்த்து குறி வைக்கிறாங்க,
பண்ணை வீடுகளா பார்த்து குறி வைக்கிறாங்கிறது தான் நம்ம சொல்லணும்.
சரிதான், சரிண்ணே.
அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்ன?
இந்த கிரைமை பத்தி பேசும் பொழுது இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்துல டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை தான் வந்து அரசுகளே இன்னைக்கு ஊக்குவிக்கிறாங்க. எங்க போனாலும் இன்னைக்கு பாக்கெட்ல பர்ஸ்ல 10 ரூபா காசு இல்லாட்டியும் சர்வசாதாரணமா வந்து 10 ரூபா ஸ்கேன் பண்றதுங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப இயல்பா வந்து மாறி போச்சு. ஒரு டீக்கு கொடுக்கறதுக்கு கூட பாக்கெட்ல இருந்து 10 ரூபா எடுக்கிறது கிடையாது. டீயை குடிச்சதுக்கு அப்புறம் ஸ்கேனர் காட்டு அப்படின்ட்டு செல்போனை தூக்குறதுங்கிற கதையா தான் இன்னைக்கு வந்து இருக்கு. அப்ப இந்த யுகத்துல இந்த cyber crime தொடர்பான குற்றங்கள்ங்கிறது வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சம்பந்தம் இல்லாத ஏதாவது விளம்பரங்கள் வருது, அதை வந்து தொட்டாங்க அப்படின்னா வந்து அக்கௌண்ட்ல இருக்கிறதெல்லாம் வந்து ஹேக் ஆகிறது, பதறி போகிறது. அடுத்தது வந்து இன்னும் சொல்ல போனா இந்த முகநூல் இது போன்ற பக்கங்கள்ல வந்து அப்படியே வந்து குளோனிங் எடுத்து நம்மளே நம்மளுடைய நண்பருக்கு வந்து நான் ஒரு அவசர தேவையா இருக்கேன், ஆஸ்பத்திரியில இருக்கேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு 10,000 அனுப்பு அப்படின்னு வந்து நம்மளுடைய முகநூல் பக்கங்கள் கணக்கில் இருந்தே வந்து அவங்களுக்கு மெசேஜ் போகிறது. அவங்களும் பதறி போய் இது நாள் வரைக்கும் கேட்காத மனுஷன் நீ கேட்கிறாரு அப்படின்ட்டு வந்து டக்குன்னு 10,000 ரூபாய் வந்து சொன்ன அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு அனுப்பிவிட்டு ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து இது நானே இல்லை, நான் அவன் இல்லை அப்படின்ட்டு வந்து இவங்க வந்து விளக்கம் கொடுக்குற நிலைமெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம்.
பெரிய ஆமா.
இது போன்ற பல இது இருக்கு. அப்ப இது போன்ற விவகாரங்கள்ல பணங்கள்லாம் எப்படி கை மாறுது அப்படின்னு ஒரு ட்ராக் எடுத்து பார்த்தோம்னா நம்ம trichy cyber crime போலீசாரே வந்து ஒரு அனுபவத்தை வந்து ஏற்கனவே பகிர்ந்திருந்தாங்க. அப்படியே ட்ராக் பண்ணி போனாங்கன்னா பாகிஸ்தான் பார்டர் வரைக்கும் போகுதான் இந்த பணம் மாறுறது. அப்படியே வந்து அரை மணி, அதிகபட்சம் அரை மணி நேரத்துல ஒரு 4-5 அக்கௌண்ட்டுகளுக்கு வந்து அது வந்து மாறிடுது. பணமா பெரும்பாலும் எடுக்கிறத விட ஆன்லைன்ல வந்து அமேசான் போன்ற நிறுவனங்கள்ல வந்து அப்படியே ஆர்டர் போட்டு வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி வந்து பொருட்களா வந்து அவங்க வாங்கிடுறாங்க, கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அதை வித்து காசாக்கிட்டு போறாங்களா இல்லை வந்து பயன்படுத்துறாங்களாங்கிறது தெரியல. ஆனா அப்படிதான் வந்து நடக்குது. என்ன சொல்ல போனா அந்த பக்கம் இந்த அக்கௌண்ட்ஸ் இருக்குது இல்லையா, பேங்க் அக்கௌண்ட், அதை வந்து அப்படியே பேக்கேஜா 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு வந்து வாங்கி தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. போய் அந்த அக்கௌண்ட்டை போய் நம்ம நெருங்கி போய் பார்த்தோம்னா அவன் ஒரு அப்பாவியா இருக்கிறான், ஒரு கிராமத்துல இருக்கிறவனா இருக்கிறான். அவனை தான் பிடிக்க முடியுது, ஆனா பணத்தை ரெக்கவர் பண்ண முடியல. அப்ப அதற்கு தான் வந்து போலீசார் 1930 1930 அந்த நம்பருக்கு பணம் இழந்துட்டியா, இந்த மாதிரி cyber crime தொடர்பான குற்றங்களால் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, குற்றம் நிகழ்ந்த உடனேயே அந்த 1930க்கு நீங்க போன் பண்ணிருங்க. எப்படி வந்து ஆம்புலன்ஸ்னா வந்து அவசரத்துக்கு 108, போலீஸ் உதவி தேவைன்னா வந்து 100ன்னு வந்து நம்ம இன்னைக்கு வந்து பிரபலம் ஆயிருக்குதோ அது போல இந்த 1930ங்கிறது இன்னும் பிரபலம் ஆகாம தான் இருக்கு. ஆனா அதை பிரபலப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் ஒரு கூட்டத்துல முடிவெடுத்திருக்கிறாங்க.
சென்னையில அந்த கூட்டம் வந்து நடந்திருக்குது. மாநில அளவிலான ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம் சென்னை அசோக் நகர்ல மாநில cyber crime அலுவலகத்துல அந்த cyber crime போலீசினுடைய ஏடிஜிபி சந்தீப் மிட்டல் தலைமையில அந்த கூட்டம் நடந்திருக்குது. இந்தியா முழுவதிலும் இருந்து 34 முக்கிய வங்கிகளைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் அதுல வந்து கலந்துருக்கிறாங்க. அதுல வந்து இந்த மாதிரி சந்தேகத்திற்கிடமான கணக்குகளை வந்து முடக்கணும், cyber crime தலைமையகத்துல வந்து உங்களுடைய வங்கி பிரதிநிதிகளை வந்து எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க, அந்த குற்றம் நடந்த உடனேயே வந்து அதை தடுக்கிறதுக்கு ஏற்ப வழிவகை செய்யற மாதிரி, அதே போல வந்து எங்களுக்கு தோதாக உங்களுடைய அந்த வங்கி தரவுகளை வந்து நீங்க மேம்படுத்துங்க அப்படிங்கிற கோரிக்கையும் வந்து cyber crime போலீசார் வந்து அங்க அந்த முடிவுகளை வந்து அந்த அதிகாரிகளை வைத்து வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்ப இன்னும் சொல்ல போனா அந்த 1930ங்கிற அந்த எண்ணுடைய விழிப்புணர்வை வந்து நம்ம விரிவுபடுத்தணும். அப்ப அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டா அரை மணி நேரத்துக்குள்ளார அந்த பணம் எங்க போனதோ அது வந்து ஃப்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. போலீசாருக்கு வந்து செய்ய முடியும். அது பல்வேறு லேயர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அதிகபட்சம் அந்த குற்றம் நடந்த அரை மணி நேரம் வந்து ஒரு கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்றாங்க. எப்படி இன்னைக்கு வந்து ஸ்ட்ரோக் வர பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு 3.5 மணி நேரம் 4.5 மணி நேரம்ங்கிறது வந்து ஒரு கோல்டன் ஹவர்ஸா இருக்கும். அதுக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு குறைந்தபட்ச பாதிப்போட உயிரை நம்ம மீட்டெடுத்துட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதோ, அது போல அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார நீங்க 1930 நீங்க தொடர்பு கொண்டுட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய பணத்தை வந்து செக்யூர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
இப்போ அதை நோக்கி வந்து cyber crime போலீசார் முன்னேறி இருக்கிறாங்க, ஒரு முன்னெடுப்பை வச்சிருக்கிறாங்கிறத நம்ம இதுல இருந்து பாக்குறோம். சரி,
காவல்துறையை பத்தி சொன்னோம்.
சரிண்ணே. வாங்கண்ணே, அடுத்து வேற ஆமா,
cyber crime பத்தி சொன்னோம். அடுத்தது சிறைத்துறை பக்கம் நம்ம கொஞ்சம் போய் எட்டி பார்த்துட்டு வர சில தகவல் வந்து காதை எட்டி இருக்கு.
எட்டி பார்க்கணும். சரிண்ணே.
நம்ம ஏற்கனவே சிறைத்துறையை பத்தி பல பதிவுகள் வந்து வெளியிட்டிருந்தோம். இப்ப அதுல ஒரு உச்சக்கட்ட விஷயம் என்னன்னா இந்த அதிரடி டிரான்ஸ்ஃபர் தான்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப சிறைத்துறைக்குள்ள ஒரு ரெண்டு விஷயம் நடக்க போகுது.
சரிண்ணே.
இனி வரும் காலங்கள்ல டிஐஜி போன்ற பணியிடங்களுக்கு காவல்துறையில இருந்து தான் எங்களுக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லி சிறைத்துறைய உச்சக்கட்ட அதிகாரி அரசுகிட்ட வந்து இது வச்சிருக்கிறாராம்.
ஏன் இப்ப இதுக்கு முன்னாடி வேற யார் இருக்கிறாங்க?
சிறைத்துறையில இருந்து தானே எடுப்பாங்க, அவங்க காவல்துறை கிடையாது அவங்க.
ஓஹோ, சரி.
சிறைத்துறைக்கு டிபார்ட்மெண்ட்.
சிறைத்துறைங்கிறது தனி சரி.
இப்ப காவல்துறையில
டிஐஜியா இருக்கிறவங்க சட்டம் ஒழுங்க வந்து கையாண்ட அனுபவம் உள்ளவர்கள் இதுல வரணும், ஏன் அந்த கோரிக்கை வைக்கிறாரு
இங்க வரணும். அவர்? ஒரு அதுதான் நமக்கு நாம சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சிறைத்துறையை டோட்டலா சேஞ்ச் பண்ண போறாருங்கிறது தான் இதுல ஒரு அதிரடியான விஷயம்.
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான், நம்ம குறை சொல்லல. இது ஒரு நல்ல விஷயம், முன்னெடுப்பு. இன்னொரு விஷயம் அதுல சொல்றாங்க, இன்னும் அந்த சிறைத்துறைக்குள்ள அந்த இன்டெலிஜென்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் வந்து இப்ப எப்படி இருக்குன்னா இன்ஸ்பெக்டர் கண்ட்ரோல்ல தான் இயங்கிட்டு இருக்குதான். அதுக்கு ஒரு டிஎஸ்பி இருப்பாராம். அவர் வந்து அந்த போஸ்டிங் இன்னும் வேக்கண்ட்ல தான் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் அது போடாம வேக்கண்ட்ல இருக்குது. அது கூட ஒரு இடத்துல ஒரு டிராபேக் ஆகுது. உளவு இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு
அது ரொம்ப சிறைத்துறையில அது ரொம்ப முக்கியமானதா
முக்கியமான இது. ஏன்னா மேல உயர்மட்ட அதிகாரி, உச்சக்கட்ட அதிகாரிக்கு வந்து தகவல் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, சிறைக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குது. அந்த இடத்துக்கே ரொம்ப நாளா வந்து டிஎஸ்பி போஸ்டிங் வந்து காலியா கிடக்குதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
சரி சரி.
புழல் 2ல இந்த கைது இது சிறை காவலர்கள் தான் தங்குறதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ரூம் இருந்தது. அவங்க இப்பதான் இந்த டிரான்சாக்ஷன் போட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப அந்த இதுல என்ன பண்ணிவிட்டாங்கன்னா கோழி வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்களாம்.
இப்ப இவங்க தங்கி இருந்தவங்க என்ன பண்றாங்க? கோழி வளர்க்கறதுக்கு இடமான இல்ல, அது பிளே கிரவுண்ட் மாதிரி அது 1000 ஏக்கர்ல கிடக்குமேனே.
ஆமா, அந்த இடத்த இப்ப வந்து கோழி வளர்க்கறதுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கோழிக்கு RCC proof போட்ட கட்டடம்.
கட்டடம்.
வேலை செய்யற இவங்க சிறை இவங்க ஜெயில வந்து உள்ள ஏதோ ஒரு வார்டுல வந்து பிளாக்ல போய் படுத்துக்கணுமா?
படுத்துக்கணுமா? அது அந்த வீடியோ தான் பார்த்தது.
ஆமா ஆமா
ஆமா. இப்படிதான் காவல்துறை, சிறைத்துறை இப்படி வந்து நடந்துட்டு இருக்கிற இன்னொரு பக்கம் அரசியல் வந்து ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா சூடு ஏற்றப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல 2 திராவிட கட்சிகளும் தனது வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்கிட்டாங்க. அது பிரச்சாரமா அதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து கொங்குல இருந்து தனது பயணத்தை கிளப்பிட்டாரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி.
ஆமா, அது பெரும் பயணம்.
ஆமா. இன்னொரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் வந்து போன் கால்லே எல்லாத்தையும் இது பண்றாரு. இன்னைக்கு வந்து திருவாரூர் மாவட்ட விசிட் அடிச்சு இது பண்றாரு. இப்படி இன்னொரு பக்கம் துணை முதல்வர் உதயநிதி வந்து கரூர், நாமக்கல் மாவட்டத்தான் விசிட் அடிக்கிறாரு. இப்ப 2 பெருங்கட்சிகளும் வந்து தீவிரமா களத்துல இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கட்சி தொடங்கியே ஒரு வருஷம் தான் ஆக போகுது. இந்த நேரத்துல என்னன்னா தவெக வந்து பல நிர்வாகிகள் வந்து கலண்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்கிறதுக்கு உதாரணமா தான் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. தவெக கட்சியோடைய தூத்துக்குடியில வந்து சமூக செயற்பாட்டாளராக இருக்கிற சமூக செயற்பாட்டாளர், ரெண்டாவது எழுத்தாளர் காந்தி மதிநாதன் ஒரு பிரபலமான ஒருத்தர் இருக்காரு. தாவேக்காவோட பொதுச்செயலாளர் புஷி ஆனந்துக்கு வந்து ஒரு கடிதம் ஒண்ணு வந்து அனுப்பியிருக்கிறாரு. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, என் தந்தையின் அரசியலுக்கு பின்ன 21 ஆண்டுகள் எந்த அரசியல் கட்சியிலும் என்னை நான் இணைத்துக் கொள்ளாம இருந்தேன், தயங்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பா நான் உணர்ந்து உண்மையா தவெகவுக்கு உழைக்கணும்னு தான் அந்த கட்சிக்குள்ள நான் வந்து வந்தேன். அப்படி வந்து விஜய் மீது உள்ள ஒரு பற்றால விஜயை பத்தி ஒரு ஆளு பேசி பதிவிட்டதுக்கே நான் வந்து அந்த நபர் மேல வந்து வழக்குகள் வந்து தொடர்ந்து அதை வந்து நடத்திட்டு இருக்கிறேன். இந்த நேரத்துல எனக்கு வந்து இந்த தவெக கட்சியில நான் வந்து உணர்ந்த விஷயம் என்னன்னா, அரசியல் பிழைப்போருக்கு அறமே கூற்றாகும், ஆனா புறம் பேசிய பொய்முகம் கொண்ட வாய்மையற்றவர்களின் மத்தியில் சிக்கி கொண்டதை இப்போது உணர்கிறேன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாரு.
சரிண்ணே.
அதனால மனமும் உடலும் சோர்வடையக்கூடிய வகையில் எனது தவெக கட்சி அரசியல் பயணம் வந்து அமைஞ்சிருச்சு. இதனால் என் எழுத்து பணி, என் சமூக பணி, பொதுநல வழக்குகளில் கவனம் செலுத்திவிட விளைந்துள்ளேன். அரசியல் நயவஞ்சவர்களின் சூதாட்ட களம் என்பதை அறிந்து என் அரசியல் பயணத்தை முடித்துக் கொள்கிறேன் சொல்லி ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கிறாரு.
சரி.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றான்னா, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சமூகத்தை சார்ந்தவன் மட்டுமல்ல, அந்த சமூகத்திற்கு இந்த இயக்கத்தில் ஒரு மரியாதையை தருவார்கள் என்று இலவு காத்த கிளியாக காத்து கிடந்தேன். என் விலகலுக்கு பிறகாவது என் சமூகத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு தம்பிக்கு அந்த சமூகத்தை கௌரவப்படுத்தும் வகையில் மாவட்ட செயலாளர் பதவியை வழங்கி இயக்கம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒரு வாக்குகளை கூட தென் மாவட்டங்களில் உங்களால் பெற இயலாமல் போகும்னு சொல்லி போற போக்குல ஒரு அடி அடிச்சுட்டு போறாரு.
ரெண்டு விஷயம் அவர் சொல்றாரு. நான் ஏதோ நம்பி நான் வந்த கட்சிக்கு, ஆனா கட்சியில நடக்கக்கூடிய அரசியல் பண்ணக்கூடிய விஷயம் எனக்கு என்னுடைய இதே ரொம்ப பாதிக்குது, அதனால இந்த கட்சியை விட்டு போறேங்கிறது ஒரு பக்கம் இது பண்றாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, தென் மாவட்டங்கள்ல பெரும் சமூகத்தை சார்ந்த நானும் கூட அந்த சமூகத்துக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க, இல்லைன்னா வரும் தேர்தலில் வந்து உங்களால ஜெயிக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு.
அப்ப தாவேக்காவில வந்து விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு தான் வாய்ப்பு, ரசிகர் மன்றத்துல வந்து இருந்தவர்களுக்கு தான். இது போன்ற அறிவார்ந்த பிரதிநிதிகளுக்கு அங்க வந்து இடம் கிடையாது, போங்கப்பா அப்படிங்கிறத சொல்லிட்டாங்கிறீங்க. ஓகேண்ணே, வேற எதுவும் தகவல் இருக்கானே?
வேற ஒன்றும் தகவல் இல்லைன்னா இனி வரும் காலங்கள்ல பார்ப்போம் எப்படி பயணங்கள், அரசியல் பயணங்கள் எப்படி போகுதுங்கிறது நன்றி.
தொடர்ந்து பேசுவாங்க. நன்றி.